இன்னலாய் உள்ள இந்நிலை கடந்த நன்னிலை எங்குள்ளது கோவிந்தா? என்னை காத்தருள்வாயா?
உன்னுடைய மனைவியை ஆட்டத்தில் பணயமாக்கி அவளை வென்று காட்டு.
அச்செயலை புரியாதீர்கள் யுதிஷ்டிரரே, அது தர்மமாகாது. அரசகுல வழக்கம் தன்னில் பின்பற்றப்படும் அனைத்து விஷயங்களும் தர்மமாகி விடாது தர்மசீலரே. பணயமாக்காதீர்கள். மீறி திரௌபதி பணயமாக்கப்பட்டால் அச்செயலை ஒரு பேரழிவிற்கு வழிவகுத்துவிடும். ஆனால் இந்த சாபம் நிச்சயம் பலிக்கும் துரியோதனா. பதை பதைத்து துடிதுடித்து இறப்பை வேண்டிய பிறகே மரணம் நெருங்கும் முனை. நீ வாழ்வில் செய்த அதர்மம் உனது வாழ்வையே பாழாக்கி உனக்கு காலனாய் மாறி உன் நெஞ்சை பிளக்கும் துரியோதனா. நிச்சயம் அடைவான். அன்று மனமானது ரணமாக மாறி அவன் தலை கணத்தை நீக்கும். உலகமே உன்னை தியாகம் செய்யும். ஆனால் அஸ்வத்தாமா, உன் பிராணனை தியாகம் செய்ய இயலாமல் நீ துடிதுடிப்பா. நீ உனது உயிரை இழக்கும் தருவாயில் தர்மத்தின் ஒரு கணத்தை ஏனும் வசப்படுத்த பரிதவிப்பாய் கர்ணா. இருப்பினும் நிராசையானது உனது இதயத்தை வியாபிக்கும். வாழ்ந்த வாழ்வனைத்தும் வியர்த்தமானதே என்ற வருத்தம் மட்டுமே மிஞ்சியிருக்கும். போற்றி வணங்க வேண்டிய பெண் குலத்திற்கு மனித சமுதாயம் துன்பத்தையும் அநியாயத்தையும் அவமானத்தையுமே விளைவிக்கிறது. ஒரு ஆண்மகனுடைய பொறாமை, பேராசை, அகங்காரம், பகைமை, இந்த தவறான குணங்களின் விளைவுகளை எல்லாம் ஸ்திரீயே அனுபவித்திருப்பாள். யுத்தத்தில் வீரன் வெற்றி அடைகிறான். யுத்த வெற்றியின் களிப்பிற்கு தோற்ற நகரத்தின் ஸ்திரீக்களின் கௌரவம் சூறையாடப்படும். ஆணாய் பிறந்தவன் ஆணவம் கொண்டு சூது விளையாட்டில் ஈடுபடலாம். ஆனால் ஸ்திரீயின் நிலைமை என்ன? கணவன் அனைத்தையும் இழந்த பின் தவித்துக் கிடப்பது. ஆணின் அகங்காரம் சிரம் உயர்வதால் பெண் குலத்தின் சுதந்திரமானது ஒடுக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்படுவது ஏன்? அகிலத்தின் அவலங்கள் அனைத்தையும் கணக்கிட்டால் தெள்ளத் தெளிவாய் ஒன்று தெரியும். ஆண்களால் பெண்களின் வாழ்வு துயரக் கடலில் மிதப்பது புரியும். ஏன் இது போன்ற ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கினோம்? மனித சமுதாயத்தின் ஒரு பாகம் இன்னொரு பாகத்தை வேரோடு சாய்க்க முயல்வது ஏன்?
இருப்பினும் பெண் குலத்தில் பிறந்த ஒருத்தி மனித சமுதாயத்தின் நல் வருங்காலத்திற்கு வித்திடுகிறாள். அழகான சிருஷ்டியை காணுங்கள். பெரும் விருட்சம் உருவாக உள்ள இடத்திற்கு அருகே இறைவன் அழகிய மலர்களை பூத்து குலுங்கச் செய்கின்றார். அச்சூழலை நறுமணம் கொண்டு அவர் நிரப்புகிறார். அவ்வாறிருக்க ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை தோற்றுவிக்க நல் சுகத்தையும் சந்தோஷத்தினையும் விதைக்க வேண்டியது அவசியம் இல்லையா? ஆனால் சமுதாயம் ஒளியை தோற்றுவிக்க முயலாமல் ஒளி பொருந்திய ஸ்திரீயை ஒடுக்க நினைக்கிறது. இனி பெண்ணிற்கு அவமானம் ஏற்படும் போதெல்லாம், பெண் குலமானது துயரத்தில் மூழ்கும் போதெல்லாம், ஒரு ஸ்திரீயின் அலங்கரித்த கேசம் இழுக்கப்படும் போதெல்லாம், அவள் வடிக்கும் ஒவ்வொரு நீர்த்துளியும் ஆழ்கடலை விட ஆழம் என்பதை எடுத்துரைக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் மகாபாரதம் என்னும் போராட்டம் தனது துவக்கத்தை நிகழ்த்தும். சிந்தித்து செயலாற்றுங்கள்.